பழைய மூணார் அரசு ஆங்கிலோ தமிழ் ஆரம்ப பள்ளியில் தவளைகளின் பாதுகாப்பை குறித்த விழிப்புணர்வு வகுப்பு நடத்தப்பட்டது. தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கான ஓவியப் போட்டியும் பள்ளியில் நடைபெற்றது. பழைய மூணார் அரசு ஆங்கிலோ தமிழ் ஆரம்ப பள்ளியில் மாணவ மாணவிகளுக்காக தவளைகளின் பாதுகாப்பை குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. தவளைகளின் பாதுகாப்பு குறித்து மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கத்துடன் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. Tropical Institute of Ecological Science அமைப்பின் டைரக்டர் புன்னன் குரியன், மூணார் பயோ ஆக்டிவிட்டிக் ஸ்டடி துறையின் ப்ராஜெக்ட் ஆபீசர் சிமிலா சிபிச்சன் ஆகியோர் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு வகுப்புகள் எடுத்தனர். மூணாரில் இருக்கும் தவளைகளின் எண்ணிக்கையும் அவற்றில் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய இனங்கள் பற்றியும், தவளைகளின் பாதுகாப்பை குறித்த முக்கியத்துவத்தை பற்றியும், தவளைகளை குறித்த தேடுதல் குறித்தும் வகுப்புகள் எடுக்கப்பட்டது. தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு ஓவியம் வரைதல் போட்டியும் நடத்தப்பட்டது. வெற்றி பெற்ற மாணவர்களான ஸ்ரீமிதுன், ஸ்வேதா, சம்புலாங் போன்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பள்ளிக்கூட தலைமை ஆசிரியர் சண்முகவேல் வரவேற்புரையாற்றினார். ஆசிரியர் மகாலட்சுமி நிகழ்ச்சியில் நன்றி தெரிவித்தார். ஆசிரியர்களான பீனா பேகம், சரண்யா, சோபனா, சித்ரா, தேவிபாலா, வினோ போன்றவர்கள் நிகழ்ச்சியில் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.